வணக்கம் நண்பர்களே. மதுரை மாவட்டத்தில் உள்ள உழவர் சந்தைகளில் இன்று ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை உருட்டு தக்காளி ஒரு கிலோ நாற்பத்தி ஆறு நாற்பது, சின்ன வெங்காயம் முப்பத்தைந்து முப்பது, பெரிய வெங்காயம் இருபத்தெட்டு இருபத்தி ரெண்டு, கீரி கத்திரிக்காய் நாற்பத்தெட்டு முப்பத்தெட்டு, கம்மா கத்திரிக்காய் ஐம்பத்தைந்து நாற்பத்தைந்து, கொடைக்கானல் கேரட் அறுபது ஐம்பத்தைந்து, வெண்டைக்காய் முப்பது இருபத்தெட்டு, தேங்காய் முப்பத்தி மூணு இருபத்தைந்து, முருங்கைக்காய் நூறு தொண்ணூறு, சோயா நூற்றி இருபது நூறு, பட்டர் பீன்ஸ் பெரியது நூற்றி அறுபது நூற்றி நாற்பது, பட்டர் பீன்ஸ் சிறியது எண்பது எழுபது, நூல்கோல் இருபத்தெட்டு இருபத்தாறு, கொடைக்கானல் உருளைக்கிழங்கு ஐம்பத்தைந்து ஐம்பத்தெட்டு, சவ் சவ் இருபத்தி ரெண்டு இருபது, பாகற்காய் பெரியது முப்பத்தி ரெண்டு இருபத்தெட்டு, பீட்ரூட் முப்பது இருபத்தைந்து, காலிஃப்ளவர் முப்பத்தைந்து முப்பது இருபது, முள்ளங்கி இருபத்தி ரெண்டு பதினெட்டு, சர்க்கரை பூசணி பதினைந்து பன்னிரெண்டு, முருங்கை பீன்ஸ் எழுபத்தைந்து எண்பது, முட்டைக்கோஸ் இருபத்தெட்டு இருபத்தாறு, டர்னிஃப் நாற்பத்தெட்டு நாற்பது, காளான் இரநூறு கிராம் நாற்பத்தஞ்சி நாற்பதுங்க. நண்பர்களே, எங்கள் சேனலில் பூக்கள் விலை, கடல் மீன்கள் விலை தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், பெல் பட்டன் அழுத்தி கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.